மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து அவளோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயையும் மல்லியும் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது தான் ஒரு எப்பயுமே வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தா. இப்போ வந்து கொஞ்ச நாளாக 2-3 நாளாக வந்து சைலண்ட்டாக இருந்திருந்தா. எதனாலனா நம்மளை எங்கேயோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக இருந்தால். இப்போ திரும்பவும் வந்து ஆரம்பிச்சுட்டா. என்ன அப்படின்னா, விஜய் கூட விஜய் பின்னாடியே சுற்றுற வேலையை ஆரம்பிச்சுட்டா. அது மட்டும் இல்லாமல் விஜய் தான் வேணும், விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அதாவது விஜய் இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன், விஜய் கையால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் கிட்ட ரொம்ப அழுந்து அடம் பிடிச்சி வந்து விஜயை வர சொல்லி வந்து பண்ணாங்க. கதிரேசனும் வந்து கால் பண்ணுறாரு. அப்போ கால் பண்ணும்போது விஜய் என்ன பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லி கூட ரொமான்ஸில் இருந்தாங்க. ரொமான்ஸில் இருந்தது கால் வந்ததும் வந்து டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. மல்லி வந்து டைவர்ட் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து ஒரே ஃபீலிங் ஆகிடுச்சு, என்ன இப்படி இந்த குறுக்கை வந்து கரடி வந்து கெடுத்துட்ட மாதிரி ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஃபீலிங்கில் வந்து விஜய் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜய் கால் பண்ணதும் இப்படி மல்லி வந்து ரொம்ப அடம் பிடிச்சி, அதாவது ரேணுகா வந்து ரொம்ப அடம் பிடிச்சிட்ருக்கா, சீக்கிரம் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொன்னதும் வந்து விஜய் வந்து வேறு வழி இல்லாமல் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போனது மட்டும் இல்லாமல் போனதும் வந்து ரேணுகா வந்து ரொம்பவே இது பண்ணா. என்னென்னா, என்னை விட்டுட்டு எங்கே போன விஜய், நான் தான் சொல்லியிருக்கேன்ல என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ வந்து உண்மையான ஹஸ்பண்டு மாதிரி வந்து அவ்வளோ அதிகாரமாக அவ்வளோ அதிகாரம் பண்ணுற மாதிரியான வார்த்தைகளில் வந்து அப்படி பேசிகிட்டு இருந்தா. அவளோட பேச்சு வார்த்தையே வந்து கொஞ்சம் அப்படியே திமிராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவாய்ட் பண்ண முடியுது, ஆனால் வந்து எப்படி இவங்களை சொல்லி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து எதுவும் பேச முடியாமல் அப்படியே முழிச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து சாப்பாடு வீட்டு விடு, ஊட்டி விடு, அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து கேட்க விஜய் வந்து வேறு வழி இல்லாமல் அப்படி வந்து ஊட்டிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேணுகா வந்து நீ சாப்பிட்டியா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்க விஜய் வந்து நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ ஏன் என்னை விட்டுட்டு சாப்பிட்ற, இதுக்கப்புறம் வந்து நீ என்னை விட்டுட்டு சாப்பிட்டேன்னா நான் வந்து சாப்பிட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், நீ சாப்பிட்றதா இருந்தாலும் என் கூட தான் சாப்பிட்ணும், இதுக்கப்புறம் நீ என்னை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆர்டர் வேறு போடுறாங்க. விஜய்க்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. அது மட்டும் இல்லாமல் ரேணுகான்றதுக்கு பதிலாக வந்து விஜய் வந்து மல்லின்ற பேரை வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து எங்கே எரியுதுன்னு பார்த்தீங்கன்னா ரேணுகாவுக்கு வயிறு எரியுது. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே இருக்கேன், அப்போக்கும் நீங்கள் உனக்கு உன் மனசில் வந்து மல்லி தான் தெரியிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் கதிரேசனும் வந்து அங்கே தான் நின்றுட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காரு. என்ன மாப்பிள்ளை நம்ம பொண்ணு கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு, ஆனால் நம்ம பொண்ணு பேர் வரல, மல்லி பேரை வந்து சொல்லிகிட்ருக்காங்களே, எப்படியாவது வந்து இந்த மல்லியை வந்து பிரித்து விடணும் அப்படின்னு சொல்லி தான் நினப்பாங்க. அதே மாதிரி தான் இவ்வளோ பண்ணிகிட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு விஜய் வந்து நான் சரி கிளம்புறேன் அப்படின்னும் போது எங்கே போகிறீங்க, நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் பண்ணுறாங்க. அது மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்பவும் வந்து மல்லிக்கிட்டேயே வந்துட்டார்.
மல்லிகிட்ட வந்ததும் வேறு என்ன, திரும்ப ஒரு ரகுவோட ஆள் வந்து ரேணுகாவை வந்து எப்படியாவது வந்து ட்ரை பண்ணி மீட் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. அங்கே வரும்போது விஜயும் மல்லியோட சவுண்ட் மட்டும்தான் கேட்குது. ஏன்னா வந்து மல்லி வீட்டில் விஜயும் மல்லி மட்டும்தான் இருக்காங்க. அதனால் வந்து அங்கே அவங்க சவுண்ட் மட்டும்தான் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிஷா, ரேணுகா, வெண்பாவும் இவங்க 3 பேரும் அவங்க வந்திருக்காங்க. இந்த நிஷா எதுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கா அப்படின்னா, எப்படியும் வந்து இங்கே வந்து மல்லி கூட மல்லியும் விஜயும் வந்து எப்படியும் சந்தோஷமாக இருப்பாங்க, இவங்க எப்படி என் அக்காவை விட்டுட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு சண்டை போடுறதுக்கு வந்தாலா, இல்லை வந்து வெண்பா கொட்டி மல்லி அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால வந்து மல்லியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக கூட்டிகிட்டு வந்திருப்பாளா என்னன்னு சொல்லி, அப்படியே எப்படி தான் இருந்தாலுமே அவங்க அப்பா வந்து இங்கே மல்லி கூட இருக்கிற போதே இவ இந்த வீட்டு சைடு எட்டி பார்க்காம இருந்தவ இப்போ வந்து எப்படி இவளே வந்து வாண்டடாக வரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியான ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வந்து இவ வந்தால் வெறும் சும்மா வர மாட்டாளே, ஏதோ பிளானோட தான் வந்திருப்பா அப்படின்றது நல்லாவே தெரியும். இவ தான் வந்து நல்ல வார்த்தையே பேசினதே கிடையாது. மல்லியை பார்த்தாவே எரிஞ்சுவிடும். அதுவும் இல்லாமல் மல்லியை வந்து ரொம்ப கேவலமாக நினச்சிட்டு கேவலமாக பேசிகிட்டு இருக்கா. என்ன சான்ஸ் கிடைக்குமோ மல்லியை ஏற்றி விட்டுட்டு மல்லியையும் விஜய் மாமாவையும் பிரித்து விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவ இப்போ எதுக்கு வந்து மொத்த கோஷ்டியும் கூட்டிகிட்டு வந்து மல்லி வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன பிரச்சனையை வந்து கிளப்ப போகிறாங்கன்னு தெரியல. அப்போ வந்து கார்லேருந்து ரேணுகாவும் நிஷாவும் இறங்குறம்போது அந்த ரகு அனுப்பிச்ச ஆளும் அங்கே தான் நின்றுட்டுருக்கான். நேருக்கு நேராக வந்து ரேணுகாவும் அவனும் வந்து பார்த்துட்றாங்க. இப்போ ரேணுகா வந்து போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்களா, இல்லை இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து ரகுவை கான்டாக்ட் பண்ணுவாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் போனால் ஒருத்தர் நம்ம சொல்லியும் வந்து ரகு வந்து யாராவது ஒருத்தர் அனுப்பிச்சிட்டே இருக்காரு, இதுக்கு எப்படியாவது வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா இதுக்கப்புறம் யோசிக்க போகிறாங்க. எப்படின்னா இல்லை போலீஸ்கிட்டையாவது போட்டு கொடுத்துடணும், அப்போ தான் வந்து இவன் தொல்லை நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா இதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து ரகு வந்து கால் பண்ணி சொன்னாலே விடமாட்டேன்றான். ரகுக்கு இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து பணம் வந்து தேவையாக இருக்குது. அதை வந்து இவளை ரெடி பண்ண சொன்னால் ரெடி பண்ணாமல் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கா அப்படின்ற கோபம் வந்து ரகுக்கு. அதனால தான் வந்து ஆளை விட்டு ஆளை விட்டு மாற்றி மாற்றி அனுப்பிச்சிட்ருக்காங்க ரேணுகாவை எப்படியாவது கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் வந்து ரேணுகா வந்து எப்படியாவது வந்து இவங்ககிட்டருந்து விலகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து வேணும்னே வந்து தள்ளி நின்றுட்டுருக்காங்க. இது புரியாமல் வந்து இவங்க வேற வந்து எப்படியாவது வந்து இவளை பயமுறுத்தியாவது வந்து பணத்தை ரெடி பண்ணிடணும் அப்படின்ட்டு இவன் வந்து இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்க மாட்டா. ரகுவை வந்து இதோட கட் பண்ணி விடணும், இதுக்கப்புறம் வந்து இவனை விட்டால் நமக்கு தான் ஆபத்து, வீடு வரைக்கும் ஆள் தேடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ இதுக்கப்புறம் ரேணுகா வந்து ரகுவை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கவா. அதுக்கு முன்னாடி ரகுவே வந்து ரேணுகாவை ஏதாவது பண்ணிட்டா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இவளை ஏதாவது பண்ணால் தான் வந்து இந்த குடும்பத்துலேருந்து ஏதோ ஒன்று போன மாதிரி இவ விட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இவ இருக்கிறதுனால ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இப்போ எவ்வளோ தான் இதுவாக இருந்தாலும் விஜயோட மனசில் வந்து மல்லி இருக்காங்க அப்படின்றத வந்து அவளால் ஏற்றுக்கவும் முடியல. எப்படியாவது அவளை வந்து மனசை விட்டும் இந்த விஜயோட லைஃப்பில் இருந்து மல்லியை தூக்கி அடிச்சிடணும் அப்படின்னு எல்லாரும் சுற்றிட்டு இருக்காங்க. அதில் வந்து ரேணுகாவும் இன்னும் கொஞ்சம் சேர்ந்துட்டாங்க. இவ வந்து தீவிரமாக வந்து மற்றவங்க எல்லாம் விஜய் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல. ஆனால் இவ வந்து விஜயை நான் எடுத்துக்கணும் அப்படின்ற அதிகாரத்தில் இருந்துட்டு இப்போ ரொம்ப பண்ணிகிட்ருக்கா. அதனால் வந்து சீக்கிரமாக ஒரு எண்டு கார்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.